Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 1/12/25 நிச்சயமாக நடந்துவிடும். முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். தங்கமே, எனக்கு தெரியும் உன்னை சுறுசுறுப்பாக இயங்கச் செய்வது உன் லட்சியம் மட்டும்தான் என்று. இதுவரை நீ சேமித்த நல்ல குணத்தில் உன்னால் லட்சியத்தை அடைந்து காட்ட முடியும். உன்னிடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் இளம்பே செய்யக்கூடாது. குறிக்கோளை குறிவைத்து செல். உன் கவலைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுவதால் அவர்கள் குறையப் போவதில்லை. உன் கவலைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுவதால் அவர்கள் குறையப் போவதே இல்லை. கவலை என்பது என்ன என்று உனக்கு தெரியும் தானே? மாய சக்திகளின் வேலை. அதை உடைக்கத்தான் நீ என்னிடத்தில் வணங்குகிறாய், என்ன நினைக்கிறாய், என்னிடத்தில் வேண்டுகிறாய். உன் கவலைகள் தானாக மாறத்தான் போகிறது. அதை பெரிதுபடுத்தி கொண்டிருக்காதே. உன்னோடு இருப்பது நான் என்பதை உணரும்போது துன்பம் நிச்சயமாக மாயமாக மறைந்துவிடும். நம்பிக்கையோடு என்னை நினைச்சுக்கொள். நீ கேட்பது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இது 1/12/25 நடந்துவிடும். அன்று பார், நீ வாழ்க்கையில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கும். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது, அவ்வளவுதான். அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இனி என் பிள்ளைகள் நீங்கள் உறவுகளோடு கூடி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். எந்த இடத்தில் பேசினாலும் கொஞ்சம் கவனமாக இரு, எச்சரிக்கிறேன். என் பிள்ளையை எச்சரிப்பதில் தப்பே இல்லை. என் பேச்சு கேட்கும் பிள்ளை நான் சொல்வதை கேட்கும். அவசியமற்ற விஷயங்களை பற்றி பேசாதே. புரிகிறதா தங்கமே? திட்டமிட்டு செய் எதையும், எந்த திட்டத்தையும் திட்டமிட்டு செய். முதலில் நீ மனம் விட்டு பேசு. ஒரு சிலதை மனதில் போட்டு புழுங்கிக் கொண்டிருக்கிறாய், யாருக்கும் தெரியக்கூடாது என்று. வேண்டாம். உனக்கு என்ன தேவை என்பதை எனக்கு தெரியும். பல நாட்களாக நீ அனுபவித்த வேதனைகளும் எனக்கு தெரியும். கவலைப்படாதே. தோல்விகள் அனைத்தும் வெற்றியின் அடையாளமாக இருக்கும். உன் கண்ணீர் சிந்தி வேண்டிய அனைத்து பிரார்த்தனைகளையும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க தயாராக இரு. விரைவில் உனக்கு வந்து சேரும். நான் சொல்வதை கேள்.
நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ என்னிடம் வேண்டிய வரங்களில் 1/12/25 பெறப்போகிறாய். அதனை பெற எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறை சிந்தனையோடு அதனை யோசனை செய். எது ஒன்று உனக்கு கிடைக்காதோ என்று நீ நினைத்து அதை வேண்டாம் என்று சொன்னாயோ அது உன்னிடத்தில் மீண்டும் வரப்போகிறது, நிச்சயமாக வரப்போகிறது. நான் உன்னிடம் கூறியபடி நீ இழந்ததை மீண்டும் பெறச் செய்வேன். நல்ல பயன் கிடைக்கும், அதனால் நல்லதே நடக்கும். என்ன சொல்லு? நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன். உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். தினமும் உன் முகம் வாடி வதங்கி போயிருக்கிறது. என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு சிந்திக்கிறாய். எனக்கு எல்லா பக்கங்களிலும் இருந்தும் பிரச்சனை இருந்தால் நான் என்ன செய்வேன் சாயி என்று கேட்கிறாய். எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு ஒதுங்கிக் கொள்ள நினைத்தால் பிரச்சனைகள் தீரவே தீராது. விட்டு வைத்த வினைகள் மீண்டும் வந்து சேரும்போது எல்லாம் ஒரே நேரத்தில் நடப்பது போல் தோன்றும். கடமைகளை தவிர்க்காமல் ஒவ்வொன்றாக செய்து வரணும். நீ குடும்பம்தான் முக்கியம் என்றோ அல்லது வேலைதான் முக்கியம் என்றோ ஏதோ ஒரு திசையில் செல்ல முடியாது. இரண்டிலும் உள்ள கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது அவசியம். ஒவ்வொன்றாக தீர்க்க நான் துணை புரிவேன். உன்னால் முடியும். சிக்கல்களிலிருந்து நிச்சயமாக விடுவிப்பேன். உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்க நான் உனக்குள் வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப் போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீயே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். வரும் நாட்களில் பார், எல்லாம் தென்படும். அதனால் தான் சொல்கிறேன், 1/12/25 உனக்கானது அனைத்தும் கிடைக்கும். அழகான தருணங்கள் அடுத்தடுத்து வாழ்க்கையில் உள்ளன உனக்கு. அந்த தருணங்களால் நீ மகிழ்வாய் நிச்சயமாக. மகிழ்ச்சியோடு இரு. நல்ல தருணங்களை பதிவு செய். வாழ்க்கையின் நிஜங்களை இழக்கக்கூடாது. தங்கமே, உன் சிக்கல் தீர்ந்துவிடும். அதுவரை அதை நினைத்து கவலைப்படாதே. நீ உள்முகமாக தேடினால் என் முகத்தை நீ பார்ப்பாய். சொல்வதை கேள். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நீ எப்படி நினைக்க முடியும்? எப்படி நினைத்தாய் தங்கமே? ஆனால் உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நல்ல மாற்றமாக செய்து கொண்டு வருகிறேனே. இப்போது நீ என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என நன்றாக புரிந்து கொள்.
சாயியை வழிபடத் தொடங்கி என்னோடு உன் மனதால் இணைந்து விட்டாய். தங்கமே, நம்பிக்கை உனக்கு வெல்லும். கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும், மாறச் செய்து விடுவேன். எனவே பிள்ளையே, எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் உனக்கு தொடரும். வாழ்க்கை மாறலாம், ஆனால் வயதானால் சாதிக்க முடியாது. இப்படி நினைக்காதே. என் சக்தி உன்னோடு இருந்தால் எந்த வயதிலும் நீ சாதிக்கலாம். உன் சிரித்த முகத்தை பார்க்க உன் முன்னால் நான் இப்போது இருக்கிறேன். பிள்ளையே, அழக்கூடாது. உன் முகத்தை பலமுறை பார்த்து விட்டேன். கொஞ்சம் மனம் விட்டு நீ சிரித்தால் உன்னை ஆக்கிரமித்துள்ள அத்தனை எதிர்மறை சக்திகளும் விலகிவிடும். நேர்மறை எண்ணங்கள் தரும் பலனை உடனடியாக உன்னால் உணரவே முடியாது. அது உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நிச்சயமாக உருவாக்கும். சொல்வதை கேள். எவ்வளவு பெரிய இடைஞ்சலாகவும் இருக்கட்டுமே, எனக்கு எதிராக ஏதோ தவறு செய்து அதனால் ஏற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டுமே, சாயிடம் சரணடைந்து விட்டால் போதும், கருணையோடு காத்தருளுவேன். என்னை மனதார நம்பியவர்கள் யாராக இருந்தாலும் கைவிட மாட்டேன். நம்புகிறாயா? ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் முருகி கண்ணீரை விட்டு, சாயி நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்ப மனசில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்குன்னு இந்த சாயியிடம் சொல்லி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன். உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கும். ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் போது இது நடக்குமா என்ற நம்பிக்கை இழக்காதே. உன்னோடு இருப்பது நான் தான். நான் நடத்தி காண்கிறேன். நான் இருக்கும்போது பயம் கொள்ளவே கூடாது. நம்பிக்கையோடு காத்திருக்காம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.